அனைவருக்கும் வணக்கம். நாற்பத்தெட்டு சிவலிங்கம் அமைக்கப்பட உள்ள கோயிலை தான் நம்ம பார்க்குறோம். இது திண்டுக்கல் மாவட்டம் பழனி தாலுகா நெய்க்காரப்பட்டி கே வேலூர் அருகிலுள்ள சுயம்பு ஸ்ரீ தியானேஸ்வரர் சிவன் திருக்கோயிலில். இந்த கோயிலில் தான் நாற்பத்தெட்டு சிவலிங்கம் அமைக்கிறதுக்கான வேலைகள் நடைபெற்று வருது. இப்போ ஏற்கனவே பார்த்துட்ருப்பீங்க. இது வந்து இதான் முதலாவது சிவலிங்கம். இதே அளவில் தான் நாற்பத்தெட்டு சிவலிங்கம் அமைக்கப்படுது. இதில் வந்து இடது பக்கம் வந்து கம்ப்ளீட்டாக வேலை வானம் எடுத்து கல் கரைச்சி விட்டு வேலை முடிச்சு நீ வலது பக்கம் வானம் எடுத்து பார்த்துருப்பீங்க. மொத்தம் நூற்றி இருபத்தி ரெண்டு அடி நீளம், அறுபத்தோரு அடி கருவறைக்கு இடது பக்கத்துலேயும் வலது பக்கத்தில் அறுபத்தோரு அடி அறுபத்தோரு அடி நீளம், எட்டு அடி அகலம், அஞ்சு அடி உயரத்தில் அமைக்கப்படுது. இந்த கோயிலில் சுயம்பாவே அரசும் வேம்பு உருவாயிருக்கு, நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதே போல் கருவறையில் வந்து சிவபெருமான் வந்து உருவ நிலையில் இருக்கார். வேறு எங்கேயும் இருக்காரா அப்படிங்கிறது தெரியல. எங்கேயும் இல்லாத சிறப்பாக இங்கே கருவறையில் இருக்கார். விருப்பம் உள்ளவங்க நீங்கள் சிவலிங்கம் வழங்குறவங்க வழங்கலாம். இங்கே இருக்கிற அஞ்சு சிவலிங்கமே பக்தரால் வழங்கப்பட்டது. அதான் அந்த சிவலிங்கம். இதுதான் முதல் சிவலிங்கம். விருப்பம் உள்ளவங்க நீங்கள் சிவலிங்கம் பிரதிஷ்டை செய்ய நினச்சிங்கன்னா வழங்கலாம். அதுபோல் கோயில் பணிக்கு வந்து ஏதாவது நன்கொடைகள் வழங்க விருப்பம் உள்ளவங்க பணமாகவோ பொருளாகவோ வழங்கலாம். அது உங்களுடைய விருப்பத்தை பொறுத்து இருக்கிறது. இப்போ நாற்பத்தெட்டு சிவலிங்கம் வைக்கப்பட்டு கும்பாபிஷேக பணி நடைபெற உள்ளதுனால வேலைகள் நடைபெற்று வர்றதுனால மெட்டீரியல் தேவைப்படுது. விருப்பம் உள்ளவங்க நம்பரில் தொடர்பு கொள்ளுங்கள். அதுபோல் நான் சிவலிங்கம் பிரதிஷ்டை செய்ய விரும்புகிறவங்களும் தொடர்பு கொள்ளுங்கள். ஒரு சிவலிங்கம் பிரதிஷ்டை செய்வது ஒரு கோயில் கட்டுவதற்கு சமம், சிவனாலயம் கட்டுவதற்கு சமம். அவ்வளோ ஒரு சிறப்பு வாய்ந்தது. ஒரு சிவனாலயத்துக்கு போனாலே என்னென்ன புண்ணியம் கிடைக்கும் அப்படிங்கிறது தெரியும். அதுபோல் ஒரு லிங்கம் பிரதிஷ்டை பண்ணுவங்கிறது சாதாரண விஷயம் இல்லை. அது பெரிய ஒரு கொடுப்பனை இருக்கணும். அதனால் நீங்கள் உங்களுக்கு அந்த அமைப்பு இருந்து நடக்கும்னு நினச்சிங்கன்னா அருகில் ஏதோ ஒரு சிவனாலயத்துக்கு சென்று வேண்டி முயற்சி எடுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு அந்த பாக்கியம் இருந்தால் இங்கே ஒரு லிங்கம் வைக்கிறதுக்கான அமைப்பு உருவாகும். இந்த கோயில் வந்து திண்டுக்கல் மாவட்டம் பழனி தாலுகா நெய்க்காரப்பட்டி கே வேலூர் அருகிலுள்ள சுயம்பு ஸ்ரீ தியானேஸ்வரர் சிவன் கோயில். மேப்பில் எல்லாம் போட்டிங்கனாலும் வரும், கூகுளில் சர்ச் பண்ணாலும் வரும். விருப்பமுள்ளவங்க தொடர்பு கொள்ளுங்கள். ஓம் நமச்சிவாயா.